ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். தாமம் கடம்பு படைப்பஞ்ச பாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. இந்த பாடல்ல லோகத்தை தொடர்ச்சியாக தான் படிக்கணும். ஆனால் பொருள் புரிஞ்சுக்கிறதுக்காக கடைசி மூணாவது வரியும் நாலாவது வரியும் வார்த்தைகளை மாற்றி போட்டு படிச்சாதான் பொருள் புரியும். இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். தாமம் கடம்பு அப்படின்னா அம்மன் அணிந்து இருக்கக்கூடிய மாலை கடம்பு மாலை. படைப்பஞ்ச பாணம் அப்படின்னா அவளோட ஆயுதமாகவும் படையாகவும் இருக்கக்கூடியது அவ கையில இருக்கக்கூடிய 5 மலரம்புகள். தனுக்கரும்பு அப்படின்னா வில்லா இருக்கக்கூடிய அவ கையில இருக்கக்கூடிய கரும்பு. யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது அவளை வணங்கக்கூடிய நேரம், வைரவர் அம்பாளை வணங்கக்கூடிய நடுஜாம நேரம். எமக்கென்று வைத்த சேமம் திருவடி அப்படின்னா நான் நல்லா இருக்கிறதுக்காக எனக்கு கிடைச்சது அவளுடைய 2 திருவடிகள். செங்கைகள் 4 அப்படின்னா செம்மையான 4 கைகள். ஒளி செம்மை அப்படின்னா அவளுடைய ஒளியே செம்மையான ஒளிதான். ஒன்றோடு இரண்டு நயனங்களே அப்படின்னா அவளுடைய 2 கண்ணோட நெற்றி கண்ணையும் சேர்த்து 3 கண்கள் கொண்டவள். அம்மை நாமம் திரிபுரை அப்படின்னா நான் இவ்வளவும் சொன்ன அன்னையின் நாமம் திரிபுர சுந்தரியே அப்படின்னு இந்த பாடல்ல அபிராமி பட்டர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.